ஒரு அழாக்கு பச்சரிசி, கால் அழாக்கு பாசிப்பருப்பு, கால் அழாக்கு துவரம் பருப்பு. இந்த மாதிரி நம்ம பருப்பு சாதம் செய்கிறப்ப நல்ல நல்ல ருசியாகவும் இருக்கும். இந்த பாசிப்பருப்பு செய்கிறதுனால நல்லா கொல கொலன்னு சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாகவும் இருக்கும். மாங்காய், பீன்ஸு, முருங்கைக்காய், தக்காளி, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், பூண்டு, கொத்தமல்லி, புதினா, உருளைக்கிழங்கு, சாம்பார் பொடி, தேவையான அளவுக்கு கல்லுப்பு, மஞ்சள் பொடி, பெருங்காயம், ஒரு ஸ்பூன் நெய், அதாவது ஒரு கிளாஸுக்கு நாலு கிளாஸ் தண்ணி. இப்போ நம்ம மூடி வச்சுக்குவோம். இது நல்லா ரெண்டு மூணு விசில் வர வரலும் விட்டு நல்லா கொல கொலன்னு வரும். ஏன்னா ஒ ஒன்றுக்கு நாலு பங்கு தண்ணி ஊற்றினா நல்லாயிருக்கும். நல்லா தலை தலைன்னு சாப்பிட்றதுக்கு நல்லா ருசியாகவும் இருக்கும். இப்போ இது மூணு விசில் வர வரல நம்ம விட்டு எடுத்துக்கிட்டு நம்ம இறக்கின பிறகு தாளித்து கொட்டிக்குவோம். காஞ்ச மிளகா போட்டு தாளித்து கொட்டிக்குவோம். இப்போ நம்ம இதை அடு தண்ணி ஊற்றிருக்கேன். அப்போ தான் நல்லா இந்த மாதிரி கொல கொலன்னு இருக்கும். இது இந்த குக்கருன்றதுனால இது ஆறுறப்ப அது கெட்டி பதத்துக்கு வந்துடும். நம்ம நம்ம பாத்திரத்தில் அது அகல குண்டானில் வைக்கிறது வந்து அந்த அளவுக்கு வந்து கெட்டி ஆகாது. குக்கர்லன்றதுனால இது அப்படியே சூடாக இந்த சூடுலேயே வந்து கெட்டி ஆகிடும். இந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த தண்ணி கெட்டி ஆகிறதுக்கும் கொல கொலன்னு இருக்கிறதும் கரெக்டான பதமாக இருக்கும். இப்போ நம்ம தாளித்து கொட்டி ஜீரகம், சுட சுட பாசி பருப்பு, துவரம் பருப்பு, பருப்பு சாதம். வாங்க சாப்பிட்லாம்.